வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறேன். நல்லதை நினையுங்கள், நல்லதே நடக்கும். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இன்னையிலேருந்து திருப்புகழில் முருகனை பற்றின பாடல் தான் பார்க்க போகிறோம். அதில் முதல் பகுதி பார்த்தீங்கன்னா காத்தூரில். அதில் முதல் பாடல் என்ன, MuthaiTharu பத்தி திருநகை. இந்த பாடல் எல்லாருக்கும் தெரிந்த பாடல்ங்கிறது உலகம் அறிந்த விஷயம். இது வந்து இந்த பாட்டோட சு அழகு என்ன அப்படின்னா, இந்த பாட்டை ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெருமாளை பற்றியே பேடு பேசுவார். அந்த பெருமாள் பற்றி பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா கடைசியில் முடிக்கும்போது இதை இவருடைய மருமகனே, அவர் பெருமாளுடைய மருமகனேன்னு சொல்லி முருகனை வச்சு முடிப்பார். அதுதான் அருணகிரிநாதரோட அழகான ஒரு ஸ்டைல்னு சொல்லலாம். இந்த பெருமாள் பற்றின்னு சொன்னோடனே எனக்கு என்ன ஞாபகம் வருது அப்படின்னா, பெருமாள் பத்து அவதாரம் எடுத்தார் இல்லையா? அதை பத்து மன்னிக்கணும், ஒம்பது அவதாரம் எடுத்தார். பத்தாவது அவதாரம் கல்கி அவதாரம் இன்னும் எடுக்கலை. அதை பற்றின ஒரு ரிசர்ச் போயிட்டே தான் இருக்குது, அதை விட்டுருங்க அந்த பகுதியில். இந்த ப ஒன்பது அவதாரம் இருக்குல்ல, இந்த ஒன்பது அவதாரத்துக்கும் ஏதாவது சந்தம் சம்பந்தம் இருக்குமா? ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் சம்பந்தம் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக சம்பந்தம் இருக்குது. இந்த அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நம்ம கேட்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அந்த இமேஜினேஷனுக்குள்ளே, அந்த பாத்திரத்துக்குள்ளே நம்ம போயிடணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ராஜராஜ சோழன் பற்றி பேசுகிறோம் அப்படின்னு வச்சுங்களேன். ராஜராஜ சோழன் வாழ்ந்த காலத்துக்கு போன அந்த இமேஜினேஷன் போனால் தான், ஒரு ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி போனால் தான் நமக்கு வந்து நினச்சி பார்த்துடணும். அப்படி போனால் தான் அதோட அழகை வந்து நம்மளால் உணர முடியும். அதனால நான் சொல்ல போகிற உடனே என்ன பண்ணுங்க, நீங்கள் இப்போ மீனை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா மீன் எப்படி இருக்கும்னு நினச்சி பார்த்துடணும். அப்புறம் வா ஆமையை பற்றி சொல்கிறோம்னா ஆமை எப்படி இருக்கும்னு நினச்சி பார்த்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அதுக்கான அர்த்தங்கள் தெளிவாக புரிய ஆரம்பிக்கும். ஓகே, இப்போது நம்ம இந்த பா நம்ம அவதாரத்தோட நோக்கத்தை பார்க்கலாமா? பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம் அப்படிங்கிறது என்ன? ஒரு ஒரு உயிரினம், ஒரு ஆ ஒரு குழந்தை பிறக்கணும்னா என்ன, விந்தணு வரணும். இந்த விந்தணு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன மீன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது அப்படியே நினச்சி பார்த்தீங்கன்னா தெரியும், அது வெள்ளையாக ஓடிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு மீன் மாதிரியே இருக்கும். அதுதான் மச்ச அவ மச்ச அவதாரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கூர்ம அவதாரம். இந்த கூர்ம அவதாரங்கிறது வேற ஒன்றுமே கிடையாது. ஒரு மூணு மாதம் குழந்தைய நினச்சி பாருங்க. அது நடக்கவும் தெரியாது, என்னன்னு தெரியாது, காலை போட்டு தைய தக்க தைய தக்கன்னு குதிக்கும் இல்லையா? அந்த ஒரு குப்புறப்படுத்து கிடக்கும். நீங்கள் நேராக போட்டீங்கன்னா குப்புறப்படுத்து கிடக்கும் இல்லையா? அது என்னன்னா ஆமை மாதிரி இருக்கும். அந்த ஆமையோட உருவத்தை நினச்சி பார்த்தீங்கன்னா அந்த மூணு மாதம் குழந்தை உங்களுக்கு ஞாபகம் வந்துடும், கரெக்டாக? அடுத்தது பார்த்தீங்கன்னா வராக அவதாரம். அந்த வராக அவதாரம்ங்கிறது வேற ஒன்றும் இல்லை. ஒரு ஆறு மாசத்து அப்படின்னு ஒரு குழந்தை ஒரு ஆறு மாசமா இருக்கும்போது என்ன ஆகும்? ஆறு தவழ்ந்து ஓடும் இல்லையா? தவழ்ந்துட்டே ஓடும் இல்லையா? அதுதான் நாலு காலில் நடக்கும், கரெக்டாக? நாலு கால், அதாவது ரெண்டு கை ரெண்டு காலுன்னு சொல்லக்கூடாது, நாலு காலுன்னு சொல்லி நினச்சி பாருங்க. அதுதான் பன்றி அவதாரம். அதுதான் பன்றி அவதாரம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வாமன அவதாரம். வாமன அவதாரம்ங்கிறது என்னன்னா, இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு வயசாகுது, நடக்க ஆரம்பிச்சிருப்பீங்க, அது வந்து பாலகனாக மாற போகிற ஸ்டேஜ், கரெக்டாக? சின்ன குழந்தை குட்டியாக இருக்கும், அதுதான் வாமன அவதாரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பரசுராம அவதாரம். பரசுராம அவதாரம்னா ஒரு மனுஷன் வந்து பெரிய பெரியவனாயிட்டான். அப்போ என்ன பண்ணுவான்? ஒரு அப்பா அம்மாவுக்கு தேவையான கடமைகளை செய்வான் இல்லையா?
அதுதான் வாமன அவதாரம், அதாவது பரசுராம அவதாரம். இது வந்து தாய் தந்தையருக்கு பெரிய பையனானதுக்கப்புறம் அந்த பரசுராம அவதாரம்ங்கிறது பார்த்தீங்கன்னா தாய் தந்தையருக்கு கடமையாற்றுவது தான் பரசுராம அவதாரம். இதுதான் இதில் உள்ள சூட்சமம். இப்போது நம்ம ஒரு அறிவியல் ரீதியாகவும் இதை வந்து பார்க்கலாம். மச்ச அவதாரம் அப்படின்னா என்னன்னா, உலகத்தில் முதலில் தோன்றிய உயிரினம் எதுன்னு கேட்டீங்கன்னா கடல், கடல்வாழ் உயிரினங்கள் தான். யூனிசெல்லுலர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கடல்வாழ் உயிரினம் தான். அதுதான் மச்ச அவதாரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கூர்ம அவதாரம், அது ரிப்டைல்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஊர்வன. அதாவது அந்த உயிரினம் பார்த்தீங்கன்னா நீரிலும் வாழும் நிலத்திலும் வாழும் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக? இப்போது ஒரு ஆமை என்ன நினச்சி பார்த்தீங்க அப்படின்னா கூர்ம அவதாரங்கிறது ஆமை மாதிரி இருக்கும். அந்த ஆமை வந்து பார்த்தீங்கன்னா நீரிலையும் வாழும் நிலத்திலையும் வாழும். கரெக்டாக? அடுத்தது வராக அவதாரம். இதுதான் நம்ம பன்றி அவதாரம் சொல்லுவோம் இல்லையா, மேமல்ஸ். அந்த பன்றி அவதாரத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்தது, அதாவது முதல்ல கடல்வாழ் உயிரினங்கள் வந்துச்சு, அடுத்தது நீரிலும் நிலத்திலும் வாழ்ந்தது, அடுத்து என்ன பாலூட்டி உயிரினம் தான் முதல்ல தோணுச்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது நிலத்தில் சொல்கிறேன். இதுதான் வந்து வராக அவதாரம் அவதாரம் இருக்கு, அதோட சூட்சமம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நரசிம்ம அவதாரம். இது என்னப்பா நரசிம்ம அவதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனுஷன் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாதி மிருகம் பாதி க மனுஷன் மாறிட்டான். அதாவது பாதி மிருகம் பாதி மனிதன். இதுதான் நரசிம்ம அவதாரம். கரெக்டாக? என்ன இப்படி தான் மனிதன் வந்து ஆதி காலத்தில் இருந்தான். ஒரு வேட்டையாடுறதா இருக்கட்டும், ஒரு பச்சையாக ஒரு மிரு ஒரு மிருகத்தை சாப்பிட்றதா இருக்கட்டும், அப்போ நம்ம பரிணாம வளர்ச்சி அடைகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாதி மிருகம் பாதி மனிதன். இதுதான் கரெக்டாக மனிதன் பாதி கடவுள் பாதி அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வாமன அவதாரம். என்ன வாமன அவதாரம்? நீங்கள் நினச்சி பாருங்களேன், நீங்கள் எந்த ஒரு டார்வின் கொள்கையாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் பார்த்தீங்கன்னா குரங்குலேருந்து மனிதன் இருக்கான். அந்த விஷுவலைசேஷன் பார்த்தீங்கன்னா குரங்கு அப்படி சின்ன அப்படி குனிஞ்சு ஒரு மனுஷன் இருப்பான், அப்புறம் நேராக நிமிர்ந்து போவான், அப்படி நடந்து போவான் இல்லையா, அதுதான் வாமன. அது குள்ளமான மனிதன்லேருந்து பரிணாம வளர்ச்சியின் முதல் மனிதன், அதுதான் வாமன அவதாரம் அப்படின்னு வச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பரசுராம அவதாரம். பரசுராம அவதாரம் என்ன அப்படின்னா பச்சையாக முன்னாடி சாப்பிட்டுட்டு இருந்தான். அடுத்தது என்னன்னா கத்தி கோடாரி இதெல்லாம் வச்சு மனுஷன் என்ன பண்ணுற தொழில்நுட்பத்தில் அடுத்த வளர்ச்சி அடைஞ்சு என்னென்னா ஒரு ஆயுதம் வைத்து அவன் வந்து அவனுக்கு தேவையான வேட்டையாடி செஞ்சது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரசுராம அவதாரத்தில் உள்ள சூட்சமம். மனுஷன் வந்து மனிதனாக மாறிய பரிணாம வளர்ச்சி அடைய அவன் என்ன யூஸ் பண்ணான், வேலு கத்தி இதெல்லாம் யூஸ் பண்ணான் இல்லையா, அதுதான் வந்து பரசுராம அவதாரம். புரிந்ததா இப்போது? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ராம அவதாரம். ராம அவதாரம் அப்படின்னா மனுஷன் வந்து இப்போ சாப்பிட்டான், சிக்கி முக்கி கல்லை வச்சு செஞ்சுட்டான், இந்த வேட்டை கத்தி கை கை அந்த மன்னிக்கணும் வேல் கத்தி இதெல்லாம் வந்து வச்சு தொழில்நுட்பத்தில் அடுத்த டெவலப்மெண்ட்டுக்கு போயாச்சு. அடுத்தது என்ன அப்படின்னா தாய் தந்தை மக்களுக்கு ஒரு ஒரு சமூகமாக வாழணும் இல்லையா, ஒரு கூட்டு குடும்பமாக வாழணும். இப்படி தான் ஒரு இப்படி தான் ஒரு குடும்பம்னா இப்படி இருக்கணும், தாய் தந்தையருக்கு மதிக்கணும், பொண்டாட்டிக்கு இப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும், ஒரு ஒருவனுக்கு ஒருத்திங்கிற ஒரு சாராம்சத்தை கொண்டு வரணும் பார்த்தீங்க அப்படின்னா ராம அவதாரத்தில் இருந்த ஒரு சூட்சமம். அதான் சமூக மனிதனாக மாற்றுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராம அவதாரம் சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பல பலராம அவதாரம். இதெல்லாம் ஓகேப்பா. பலராம அவதாரம் என்ன அப்படின்னா முதல்ல வேட்டையாடி ஒரு மனுஷன் வந்து எல்லாமே சாப்பிட்டுட்டு இருந்தான் இல்லையா? அந்த அதை தாண்டி என்னன்னா நிலங்களை உழுது, அதை நில பயிர் சாகுபடி பண்ணியும் ஒரு மனுஷன் வாழ முடியும்னு செஞ்சது பார்த்தீங்க அப்படின்னா பலராம அவதாரம். அவர் பார்த்தீங்கன்னா ஏற்கலப்பையோடு இருப்பார். அதை எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அந்த ஏற்கலப்பையோடு இருந்தது தான் பலராம அவதாரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண அவதாரம். கிருஷ்ண அவதாரம் என்னன்னா இதெல்லாம் செஞ்சுட்டா எல்லாமே சாப்பிட்ற விஷயமாவே இருக்கு பார்த்தீங்களா. பரிணாமத்தை தனக்கு தேவையான விஷயங்களை வந்து மட்டுமே மனுஷன் யோசிச்ச மாதிரி இந்த சமூகத்துக்கு ஏதாவது வாழ்க்கை இப்படி தாண்டா வாழணும், நெறிமுறைகள் வருத்தது, தர்மம் எது அதர்மம் எது அப்படின்னு பிரித்து பார்க்கறதுக்கு போதனைகள் வ வழங்கிய அவதாரம் எது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண அவதாரம். இப்போ உங்களுக்கு ஒன்பது அவதாரங்களை பற்றின நோக்கங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த கல்கி அவதாரம் பற்றி நமக்கு எந்த இன்ஃபர்மேஷன் தெரியல, அது எடுத்தாதான் நமக்கு தெரியும். ஓகே, இப்போ நம்ம பாடலுக்கு போகலாமா?
MuthaiTharu பத்தித் திருநகை அத்திக்கு இறை சத்தி சரவண முத்துக்கொரு வித்து குருபர ஜனவோதும். MuthaiTharu பத்தித் திருநகை அத்திக்கு இறை சத்தி சரவண முத்துக்கொரு வித்து குருபர ஜனவோதும். முக்கண் பரமருக்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்து இருவரும் முப்பத்து மூவர்க்க தமரரும் அடிபேன. முக்கண் பரமருக்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்து இருவரும் முப்பத்து மூவர்க்க தமரரும் அடிபேன. பத்து தலை தக்க தனைகொடு ஒற்ற கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்டத்து கிரியில் இரவாக. பத்து தலை தக்க கனைதொடு ஒற்ற கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்டத்து கிரியில் இரவாக. பத்தற்கு ரதத்தை தடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொரு ரட்சித்து அருள்வதும் ஒரு நாளே. பத்தற்கு ரதத்தை தடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்து அருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பைரவி நிறுத்தம் பதம் வைத்து பைரவி திட்கொக்க நடிக்க கழுதொடு கழுதாட. தித்தித்தைய ஒத்த பைரவி நிறுத்தம் பத வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவிரிக்கு தர திரிகடக என ஓத. திக்கு பரி அட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவிரிக்கு திரிகடக என ஓத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு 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 குத்தி புகை குக்கு புடியென முதுகூகை. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குக்கு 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 குத்தி புகை குக்கு புடியென முதுகூகை. கொட்பெற்றல நட்புற்றுணர்வை வெட்டி பலியிட்ட குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவெல பெருமாளே. கொட்புற்றல நட்புற்றுணர்வை வெட்டி பலியிட்ட குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவெல பெருமாளே. முருகா.
இப்போ இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். முத்து போன்ற வரிசையாய் விளங்கும், முத்து போன்ற, அதாவது முத்து போன பல்லு வரிசையாக முப்பத்தி ரெண்டு பல்லு இருக்கு இல்லையா, அது வரிசையாக விளங்கும் பற்களை விழும் யானைக்கு, அது யானைன்னா தேவசானை, தேவ யானைக்கு தான் முத்து போல பல்லு இருக்குமா, அதுதான் சொல்லுவாங்க. இறைவா சக்திவேல் ஏந்திய சரவணா முத்திக்கு ஒரு வித்தை குருபரனே என ஓது நின்ற அப்படின்னு சொல்றாரு. முக்கண் பொறு கொண்ட முக்கண் கொண்ட பரமனுக்கும் வேதத்தில் முற்பட்டு நிற்கும் பிரணவத்தை கற்பித்து, சிவபெருமானுக்கு பிரணவத்தை கற்பித்துன்னு சொல்றாரு. பிரம்ம விஷ்ணுக்களாம் இருவரும் முப்பது மூன்று கோடி தேவர்களும் உமது திருவடியை பற்றி விரும்ப அப்படின்னு சொல்றாரு. எல்லா கடவுள்களும் பற்றி தேவர்களும் பற்றி விரும்ப அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. அடுத்தவர்கள் அழகா சொல்றாரு. ராவனுடைய பத்து தலை இருக்கு இல்லையா, பத்து தலைகளும் சிதறும்படி அம்பை ஏவியும் மந்திரம் என்னும் ஒரு மலையை மத்தாக நட்டு கடலை கலக்கியும் ஒரு பட்ட பகல், அதான் அது அவரோட சுதர்சன சக்கரத்தை பற்றி பட்ட பகல் இரவாக மா மாத்தினார்லே, அதான் சொல்ற ஒரு ஒரு பட்ட பகலை வட்டமாய் உள்ளே தனது சக்கங்களை கொண்டு இரவாக்கியும் பக்க பக்தனுடைய, அது அர்ஜுனன் இருக்குல்ல, அர்ஜுனனுக்கு தேரை நடத்தின பச்சை மேகம் போன்ற திருமால் மெச்ச தகுந்த பொருளே அப்படின்னு சொல்லி, நீ என் மீது அன்பு வைத்து என்னை காத்தருளும் ஒரு நல்ல நாளும் உண்டோ அப்படின்னு சொல்றாரு. திக்கித்தய அப்படின்னு என்ன சொல்றாரு அப்படின்னா, திக்கித்தய எனும் தாளத்திற்கு ஒத்த வகையிற் சிலம்பணிந்து நடன பதத்தை வைத்து பைரவி திக்குகளிற் சுழன்று நடிக்கவும் கழுகுடன் பேயா பேய்கள் ஆடவும் திக்குகளை காக்கும் அட்ட பைரவர்கள் தொக்கு தொகு என வரும் அழகிய மண்டல கூத்தை ஆடி திரிகடக என ஓதவும் கூட்டமாக பறைகள் கொட்டவும் போர்க்களத்தில் குக்கு குகு குத்தி புகை புக்கு பிடி என்று ஒளி ஒளி செய்து கிழக்கோட்டான்கள் வட்டமிட்டளவும் நட்பை ஒழித்து அசுரரை வெட்டி பலியிட்டு, அது குலகிரியாக கிரௌஞ்சமலை தான் சொல்றாரு. கிரௌஞ்சமலையை குத்துப்பட தாக்கி போர்களை செல்ல வல்ல பெருமாளே அப்படின்னு முடிக்கிறாரு இந்த அழகான பாடலை. ஓகே, மறுபடியும் அடுத்த திருப்புகழில் நம்ம சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருஷ்ணமூர்த்தி. மகிழ்ந்திரு.